உங்களுக்கென்று எதெல்லாம் தேவையோ முன்னாடி ஆயத்தப்படுத்தி வச்சுட்டான் உங்களை கூப்பிட்டுருக்கிறார். அவர் எதையுமே பின்னாடி செய்கிறார், முன்னாடி உங்களுக்கு ஆயத்தம். அப்போ நம்ம எவ்வளோ ஆயத்தமாக இருக்கணும், எவ்வளோ முன்னாடி ஓடி வரணும், எவ்வளோ வாஞ்சியோடு ஓடி வரணும். ஆலயத்துக்கு போவோம் வாருங்கன்னு சொன்ன தாவீதுக்கு ஏண்டா ஞாயிற்றுக்கிழமை வரும்னு நினைக்கவே இல்லை. எப்படா ஞாயிற்றுக்கிழமை வரும்னு நினச்சான். He was joy, சந்தோஷப்பட்டான். அவனுக்கு முதலிடமே ஆலயம் தாங்க. கரங்களை தட்டுவோமா? எவ்வளவுதான் அரசாங்கத்தில் மெரிய இருந்தாலும் வாழ்நாள் முழு கர்த்தரை ஒன்றை நான் கேட்பேன், அதையே நாடுவேன், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபை தொடரும்படி கர்த்தருடைய ஆலயத்தை தங்கியிருப்பதையே நாடுவேன். கரங்களை தட்டுவோமா? அவனுக்கு தேவை தெய்வ சமூகம், அவனுக்கு தேவை தேவனை ஆராதிக்கிற அனுபவம். இன்னைக்கு ஆராதிக்கிற அனுபவத்தை தாங்க ஆண்டவர் எத்தனை பேர் கேட்க போறீங்க? இந்த இடத்துக்கு போகும்போது ஒரு ஆராதனை ஆவி நம்மத்தை இறங்கி வரட்டும், உங்கள் குடும்பங்களை இறங்கி வரட்டும், உங்கள் கரங்களில் இறங்கி வரட்டும். கண்ணீரோடு கேளுங்க, ஆண்டவரே ஒரு ஆராதனை, என்னை மீட்டெடுத்த தேவனை ஆராதிப்பேன் நான்.